இரண்டாவது, நமக்கு நேரம் கிடைக்கும் போது உயிருக்கு இரக்கம் காட்டுங்கள், உயிருக்கு உபகாரம் செய்யுங்கள், உயிரினுடைய துன்பங்களை போக்குங்கள். இந்த ரெண்டும் கண்ணுக்கும் மனதுக்கும் உண்டான லிங்க்கு. புரியுதுங்களா? அப்போ ஏன் ரெண்டு போட்டாரு? இந்திரியத்தையும் கரணத்தையும் அடக்குவதற்கு இரண்டு வழிகள். ஒன்று ஜீவகாருண்யம், இன்னொன்று பரோபகாரம். ஜீவகாருண்யம், இன்னொன்று சத்து விசாரம்.
சத்விச்சாரம்.
சத்து விசாரம்னா இறைவனை இடைவிடாது தொடர்பு கொள்வதுன்னு பேர். அப்போ இங்கே நீங்கள் மனதை கொண்டு போய் எங்கே வைக்கணும்? இறைவனுடைய திரையடத்துல தொடர்பு வைக்கணும். கண்ணு அங்கே போயிடுது. அப்போ அதே மாதிரி இந்த இந்திரியங்கள் வந்து ஜீவகாருண்யம் செய்யும்போது மனமும் அங்கே ரெண்டும் வந்துடும். மனமும் கண்ணும் பிரியாது. புரியுதுங்களா?
புரியுதுங்க.
அப்போ ரெண்டும் வந்து இரண்டு வழிகள் இந்திரிய ஒழுக்கத்துக்கும் கரண ஒழுக்கத்துக்கும் தான் இதை சொன்னார். சத்துவிச்சாரம் என்பதும் பரோபகாரம் என்பதும் இரண்டு வழிகள். இந்திரியங்களையும் கரணங்களையும் கட்டுப்படுத்தி அந்த தொழிலை செய்வதற்குண்டான வாய்ப்பை உருவாக்குவதற்குண்டான பேர் தான் ஒழுக்கம். அதனால தான் கரண ஒழுக்கத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக வள்ளலார் இங்கே சொல்கிறாரு, சிற்சபை என்கண் மனதை செலுத்துங்கள். இப்போ சொன்னது புரிஞ்சுங்களா? அப்போ அந்த சிற்சபை என்பது ஒளியை இடைவிடாமல் முதல் பார்த்து பார்த்து பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம்தான் அந்த திரைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி அகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மா இதே கண்களுக்கு தெரியும். அது வரையும் நீங்கள் பயிற்சி எடுக்கணும். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா உங்கள் கண்ணுக்கு தெரியும்னா பிம்பம் தான் நீங்கள் பார்த்துட்டு சும்மா சும்மா மாடல் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஒளி தன்னைத்தானே மறைந்து விடும். நீங்கள் இடைவிடாது பார்த்துக்கிட்டே இருங்க. இதில் இயற்கை உண்மையோட நம்மளுடைய எண்ணங்களை சிதற விடாமல் அந்த கருவிழிகளும் நம்மளுடைய மனமும் அங்கே செல்லுகின்ற பொழுது அதனுடைய கம்பி, அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய லிங்க்கு, அதனுடைய வளையமானது நம்ம கண்ணுக்கு நேராக பாய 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 தொடர்பு கொள்ள தொடர்பு கொள்ள என்ன ஆகும்? அப்போ தான் அந்த திரைகளெல்லாம் ஒன்றொன்னா ஒன்றொன்னா கரையும். கரைகின்ற பொழுது ஆன்மாவில் இருக்கக்கூடிய ஒளி நமக்கு அப்பொழுது நினைத்த மாத்திரத்தால் தெரியும்.
ஆன்ம ஒளி.
ஆன்ம ஒளி தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த ஆன்ம ஒளி தெரிஞ்சாதான் நீங்கள் உண்மையான சுத்த சன்மார்க்கி என்பது பொருள். நீங்கள் இறைவனை தொடர்பு வைக்கிறதுக்கு உண்டான தகுதியானவங்கன்னு பொருள்.
இது ஒரு அடிப்படை.
உண்மை அதான். அது இல்லாத நீங்கள் வந்து சூனியமாக நீங்கள் வெளியிலேயே சுற்றிக்கிட்டு நானும் வந்து ஜீவகாருண்யம் பண்ணுறேன், நானும் சாப்பாடு போடுறேன், நானும் வந்து டோர் டோராக டெலிவரி பண்ணுறேன்றது பூரா அது புறத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கரி வேலைகள். புரியுதுங்களா? அது செஞ்சாலும் இந்த சத்விச்சாரம் என்பதெல்லாம் ஆழமாக நம்ம